பொங்கலுக்கு பிறகு வாழ்க்கையே மாறப்போகுது. ராஜ வாழ்க்கை வாழ போகும் ராசிக்காரங்க யார் தெரியுமா? பொங்கல் பண்டிகைக்கு பிறகு 5 ராசிகளுக்கு எந்த வேலையைச் செய்தாலும் வெற்றி பெற கூடிய அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் என்று பார்ப்போம். கிரகங்களுக்கு அதிபதியான சூரியன் ஜனவரி 14ஆம் தேதி மகர ராசியில் பிரவேசிக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில்தான் நாம் அனைவரும் மகர சங்கராந்தி பண்டிகையை கொண்டாடுகிறோம். இருப்பினும் இந்த ஆண்டு சங்கராந்தி சில ராசிகளுக்கு பொற்காலத்தை தரவுள்ளது. இந்த பண்டிகைக்கு பிறகு 5 ராசிகளுக்கு எந்த வேலையைச் செய்தாலும் வெற்றி நிச்சயம். அவர்களுக்கு பொற்காலம் தொடங்குகிறது. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்கு பொங்கலுக்கு பிறகு எப்படி இருக்கு? சங்கராந்தி நேரத்தில் சூரியனின் பிரவேசத்தால் விருச்சிக ராசிக்காரர்களின் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரர்களின் சாகச குணம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் உங்கள் ஆர்வமும் அதிகரிக்கும். நீங்கள் நீண்ட காலமாக ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்ய அல்லது வெளிநாட்டு குடியுரிமை பெற முயற்சி செய்து கொண்டிருந்தால் இந்த காலத்தில் நீங்கள் அதை பற்றிய நல்ல செய்தியை கேட்பீர்கள். குடும்பத்தில் உள்ள அனைத்து முக்கிய சொத்து பிரச்சினைகளும் ஒவ்வொன்றாக தீரும். மிதுன ராசிக்கு தைப்பொங்கலுக்கு பிறகு நேரம் எப்படி இருக்கு? இந்த சங்கராந்தி மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டுவரும். மிதுன ராசிக்காரர்கள் எந்த வெற்றியை எதிர்பார்த்தாலும் அதை சூரியனின் அருளால் சிறந்த நிலையில் பெறுவார்கள். எதிரிகளும் உங்களிடம் தோற்பார்கள். ஆனால் இவை எல்லாம் இருந்தபோதிலும் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் பணத்தை கடனாக கொடுக்காதீர்கள். ஏனெனில் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பொங்கலுக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய நிதி லாபங்கள் கிடைக்கும் என்பதால் இந்த விஷயத்தில் உங்கள் நிதி பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளலாம். தை பொங்கலுக்கு பிறகு மகர ராசிக்கு எப்படி? மகர ராசிக்காரர்கள் தங்கள் வேலையில் சில தடைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். சங்கராந்தி பண்டிகை நேரத்தில் செல்வாக்கு மிக்கவர்களுடனான உங்கள் உறவு நன்றாக இருக்கும் மற்றும் பல வேலைகள் விரைவாக முடிவடையும். அரசு வேலை துறையில், தனியார் வேலை துறையில் பல வேலைகள் உங்களிடம் வருகின்றன. இதற்கு தொடர்புடைய பல நல்ல நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். அரசியல் துறையில் உங்கள் திறமையை சோதிக்க விரும்பினால் இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் நல்லது. நீதிமன்ற அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்த்து கொள்வது நல்லது. கன்னி ராசிக்கு சூரியன் மகர ராசி பெயர்ச்சி எப்படி? சங்கராந்தி பண்டிகைக்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் தொடங்குகிறது. குறிப்பாக படிக்கும் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் சரியான நேரத்தில் தேர்ச்சி பெறுவார்கள். அறிவியல், ஆராய்ச்சி துறைகளில் படிக்கும் மாணவர்கள் மேலும் வெற்றி பெறுவார்கள். குடும்பச் சூழலில் சில பிரச்சினைகள் சிக்கலாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் உறவுகளை பற்றி கவலைப்படாதீர்கள். கன்னி ராசிக்காரர்கள் அதில் அதிக கவனம் செலுத்தி முறையாக வியாபாரம் செய்தால் அவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது.
மேஷ ராசி பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு சங்கராந்தி பண்டிகைக்கு பிறகு எதை தொட்டாலும் பொன்னாகும் நேரம். அவர்கள் விரும்பிய வெற்றி கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஏதேனும் அரசு வேலைக்கு விண்ணப்பிக்க நினைத்தால் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு மிக அதிகம். நிலுவையில் உள்ள அரசு வேலைகள் முடிவடையும். உங்கள் பெற்றோரின் உடல்நிலை விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் விரும்பியது எல்லாம் நடக்கும். இருப்பினும் இந்த ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை வெளியே சொல்லக்கூடாது. ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.